அனைவருக்கும் வணக்கம். இப்ப கொஞ்ச நாளாவே சில திரைப்படங்களுக்கு sensor certificate ப்ராப்ளம்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அந்த sensor certificate யார் கொடுக்குறா, ஏன் கொடுக்குறாங்க, அதுல என்னென்ன certificate இருக்கு, அது எந்த வயசு உள்ளவங்க பார்க்கலாம் அப்படிங்கிறத கட்டாயம் பெற்றோர்களும் குழந்தைகளும் மாணவர்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால இந்த வீடியோ sensor certificate பத்தின முழு விளக்கத்தை தரப்போகிறேன். வாங்க பார்க்கலாம். நாமெல்லாம் திரையரங்கிற்கு சென்றால் அங்கே திரையிடப்படும் படம் நமது குழந்தைகள் பார்ப்பதற்கு உகந்ததா இல்லையா என்பதை முன்கூட்டியே தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். நமது குழந்தைகளை எந்த திரைப்படத்திற்கு அழைத்து செல்வது, அந்த திரைப்படத்தை குழந்தைகள் பார்ப்பதற்கு உகந்ததா என்பதை பெற்றோர்களாகிய நாம் எளிதாக கண்டறியும் விதமாக வயது அடிப்படையில் திரைப்பட தணிக்கை சான்றிதழ்களை மத்திய திரைப்பட தணிக்கை வாரியம் வழங்குகிறது. அதனை பற்றிய முழு தகவல்களை பார்க்கலாம். ஒரு திரைப்படம் தனிப்பட்ட நபரையோ அல்லது ஒரு சமூகத்தையோ பாதிக்கும் விதத்தில் இருக்கலாம். அதில் இடம்பெறும் சண்டை காட்சிகள் குழந்தைகள் பார்க்க முடியாத அளவுக்கு வன்முறைகளை கொண்டிருக்கலாம். சில சமயங்களில் படத்தின் கதையோட்டம் வாழ்வியலுக்கு பொருந்தாமல் பண்பாடு மற்றும் நமது பாரம்பரியத்திற்கு பங்கம் விளைவிக்கும் விதமாகவோ, கலாச்சார சீரழிவை ஏற்படுத்தும் விதமாகவோ, குறிப்பிட்ட மதம் மற்றும் சமூகத்தையோ புண்படுத்தும் விதமாகவோ, பொதுமக்கள் மத்தியில் ஏற்றுக்கொள்ள முடியாத விதமாகவோ இருக்கலாம். மேலும் பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் விதமாகவோ இருக்கலாம். அதனால் தான் இந்திய அரசு எந்த ஒரு திரைப்படத்தையும் திரையரங்கில் திரையிடப்படுவதற்கு முன்பாகவே தணிக்கை சான்றிதழை பெற வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறது. இந்த தணிக்கை சான்றிதழை மத்திய திரைப்பட சான்றிதழ் வாரியம், அதாவது Central Board of Film Certification வழங்குகிறது. இந்த வாரியம் இந்திய அரசின் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது. இதைத்தான் sensor board என்று அழைக்கின்றோம். ஒரு படத்திற்கு சான்றிதழ் வழங்குவதற்கு முன்பு அதில் இடம்பெற்றிருக்கும் சில காட்சிகளை தணிக்கை செய்யும் அதிகாரம், அதாவது காட்சிகளை மாற்றியமைக்கும் அல்லது நீக்கும் அதிகாரம் இந்த தணிக்கை வாரியத்திற்கு உண்டு. இந்த வாரியத்தின் தலைமையகம் மும்பையில் உள்ளது. தணிக்கை வாரியம் சார்பில் 4 வகையான தணிக்கை சான்றிதழ்கள் வழங்கப்படுகின்றன. U certificate, UA certificate, A certificate, S certificate. U certificate, U சான்றிதழ். இந்த சான்றிதழ் ஏன் வழங்கப்படுகிறது என்பதை பார்ப்போம். இந்த சான்றிதழ் பெற்ற திரைப்படத்தை யார் வேண்டுமானாலும் பார்க்கலாம். இது போன்ற படங்களின் கருப்பொருள் குடும்பத்தோடு பார்ப்பதற்கு ஏற்றதாக இருக்கும். மேலும் வன்முறை அல்லது கவர்ச்சியான மற்றும் ஆபாசமான காட்சிகள் இடம்பெறாது. எனவே யூ சான்றிதழ் பெற்ற திரைப்படங்களை குழந்தைகளும் பெரியவர்களும் தாராளமாக சுதந்திரமாக பார்க்கலாம். அடுத்ததாக UA சான்றிதழ். குழந்தைகள் இந்த சான்றிதழ் பெற்ற படங்களை தனியாக பார்க்கக்கூடாது. பெற்றோர்களின் வழிகாட்டுதல்களுடன் பார்வையிடலாம். அதாவது குழந்தையின் வயது, அவர்களின் முதிர்ச்சிக்கு இந்த படம் ஏற்றதா என்பதை தீர்மானிக்கும் பொறுப்பு பெற்றோரிடம் இருக்கிறது. இந்த சான்றிதழ் பெற்ற படங்களில் மிதமான வன்முறை நிறைந்த காட்சிகளோ பயமுறுத்தும் காட்சிகளோ இடம்பெறலாம். இதற்கு முன்பு 12 வயதை அடிப்படையாக கொண்டு UA சான்றிதழ் வழங்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த 2024ஆம் ஆண்டு பிறகு அதை ரிவைஸ் செய்யப்பட்டு UA 7+ அதாவது 7 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடைய குழந்தைகள் பார்க்கும் படம் என்றும், UA 13+ அதாவது 13 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடையவர்கள் பார்க்கும் படம் என்றும், UA 16+ அதாவது 16 வயதுடைய மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடையவர்கள் பார்க்கும் படம் என்றும் மூன்று வகைகளாக பிரிக்கப்பட்டு சான்றிதழ் வழங்குகிறார்கள். அடுத்ததாக ஏ சான்றிதழ். பெற்றோர்கள் மிகவும் கவனிக்கவும். இந்த ஏ சான்றிதழ் பெற்ற திரைப்படங்களை 18 வயது பூர்த்தியடைந்தவர்கள் மட்டுமே பார்க்க முடியும். இந்த திரைப்படங்கள் கடுமையான வன்முறை காட்சிகளாக அல்லது பாலியல் காட்சிகள் இதில் இடம்பெற்றிருக்கக்கூடும். அதனால் பெற்றோர்கள் மிகவும் கவனமாக சான்றிதழை பார்த்துவிட்டு குழந்தைகளை திரைப்படங்களுக்கு அழைத்து செல்ல வேண்டும். அடுத்ததாக எஸ் சான்றிதழ். இந்த எஸ் சான்றிதழ் பெரும்பாலும் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். காரணம், இந்த படங்கள் மருத்துவர்கள் மற்றும் விஞ்ஞானிகள் போன்ற சிறப்பு நபர்களுக்கு மட்டுமே தயாரிக்கப்படுகின்றன. அவர்கள் மட்டுமே அந்த படங்களை பார்க்கவும் செய்வார்கள். எனவே அனைத்து பெற்றோர்களும் தங்களது குழந்தைகளை திரைப்படத்திற்கு அழைத்துச் செல்லும் முன் இந்த சான்றிதழ் விவரங்களை பார்த்துவிட்டு செல்வது பாதுகாப்பானதாகும். நன்றி.